ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் முதல் நாள் ஓட்டிங் முடிவுகள் என்ன ரேஞ்சுக்கு இருக்குது, யார் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கா அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஓட்டிங் வந்து கடைசியாக வச்சுக்கலாம். இன்னைக்கு நடந்த நிகழ்வுகள் தான். ஸோ ரஞ்சித்தோடைய ஒரு முட்டை உடைக்கப்பட்டது அப்படின்றது தான் வந்து அப்டேட்டு. அதாவது தர்ஷிகா அவர்கள் எடுத்து ஒரு முட்டையை வந்து ஆம்லெட் போட்டாங்க. நாளைக்கு யாரெல்லாம் வந்து ஆம்லெட் போட போகிறாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கே ரெண்டு முட்டையை எடுத்து அவங்களே குடிச்சு இந்த முட்டையை உடச்சி விட்ருவோம். ஏன்னா முட்டைங்கிறப்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட் அப்படின்றதுனால யாரும் வேஸ்ட் பண்ண விரும்ப மாட்டாங்க. அடித்து தூக்கி ரஞ்சித்தை வந்து ஓரமாக உட்கார வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கமிங் பேக் டு ரஞ்சித்தோடைய கேப்டன்சி ஸ்கில்ஸ், அது வந்து ஒரு ஸ்கில்லட அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா சும்மா உட்காந்துக்கிட்டு ஆ மானா தங்கம் செல்லம் மானே தேனே என்னம்மா நல்லா இருக்கியா சாமி, எப்படிம்மா இருக்கீங்க, நான் வந்து மாற முடியும் என்னால், ஆனாலும் நான் உங்களை மாட்டு மந்த மாதிரிலாம் வந்து எடுத்துகிட்டு நடத்தணும் எனக்கு வந்து தேவையே கிடையாது, அந்த மாதிரி நடத்தணுன்ட்டு மாட்டு மந்தை ஆட்டு மந்தை மாதிரி நான் வந்து உங்ககிட்ட ஒரு மனுஷனாக தான் வந்து பேசுகிறேன்ற மாதிரிலாம் வந்து பயங்கர ஒரு பில்டப் கொடுத்து சும்மா வேற லெவலில் செஞ்சு விட்டார் அப்படிங்கிறது தான் மனுஷன். சரி மாடு ஆடு எல்லாம் இருக்கட்டும் சந்தை கிந்தன்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்காக எதுவுமே பேசல. அவர் வந்து ரசிச்சுட்டு இருக்காரு, இப்படி கையை கட்டிட்டு இப்படி இப்படி வச்சுக்கிட்டு அவர் பாட்டு வந்து ரசிச்சுட்டு இருக்காரு. எல்லாரும் சண்டை போட்டுருக்காங்க, ஒன்றும் கிடையாது. ஒரு சிம்பிளாக டீம் பிரிக்க முடியுது. சமைக்கிறதுக்கு கரெக்டான நபர்கள் வரணும் அப்படிங்கிறது கேள்வி. இல்லை கொஞ்சம் கம்மியாக பண்ணி கிளீனிங்க்கு போட்டுக்கலாங்கிற மாதிரி அடுத்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அப்போ ராணுவ எழுப்பி அருணும், அடுத்து இந்த சைடு வந்து தீபக்காக ஜாக்லின் அருணும் ஸோ பயங்கரமாக, அதாவது முத்துவும் பயங்கரமாக பேசுகிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கீழே வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்தது. ஆனால் எனக்கு என்னென்னா இந்த வீட்டில் எல்லாமே சமமான வேலைகள் தான். ஒரு ஸ்கில்டாக வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து த சமையலுக்குன்னு தெரிஞ்சவங்க அப்படின்னு ஒரு ஆள் இருந்தால் போதும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா சமையலில் மிச்சம் எல்லாம் வந்து சும்மா வேலை பார்க்குறவன் தான். அதாவது காய்கறி வெட்டுறவன் அது எதனாலும் வெட்டலாம், அதே மாதிரி தக்காளி வெட்டுறவன் வெங்காயம் வெட்டுறவன் இந்த மாதிரி தான் இருக்குமே. மெயினாக ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்டாக இருக்கிறது அவசியம். அதோடைய முக்கியத்துவத்தை சொல்ல வந்தார் தீபக். ஆனால் அருணுக்கு அது வந்து சரியாக புரியல. அவர் பாட்டு என்னத்தையாவது வந்து புலம்பிட்டு அதெல்லாம் எனக்கு புரியுது, பட்டு எதுனாலும் பார்த்துக்கலாம் எதுனாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது கரெக்டு தாங்க. இப்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், தனியாக பேச்சுலராக இருக்கான். அவனுக்கு முதல்ல சமைக்க தெரியாது, வெளியே சாப்பிட்ருந்தான். அவன் என்ன பண்ணான், டெய்லி வந்து ஒரு வீடியோஸ் பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணான். அதுக்கடுத்து இப்போ சமைக்கிறான். அதே மாதிரி தான் எல்லா விஷயமும் வந்து கற்கும் பொழுது தான் அதற்கான ஒரு வீரியம் இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல அருணுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முழுவதுமாக தப்புன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா அதுதான் உலக நியதி, எல்லாமே அப்படி தான் பண்ணுறாங்க. ஒரு ஸ்கில்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிக் பாஸ் வீட்டுக்கு அவசியம் அவசியம் கிடையாது. அது நீங்கள் தான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகும்போது அங்கே வந்து ஸ்கில்டாக நீங்கள் வேணும். அங்கே போய் நீங்கள் அருணை போய் நீங்கள் வேலைக்கு போட முடியாது. ஆனால் அந்த பிக் பாஸ் வீட்டில் நீங்கள் அருணை போட்டு நீங்கள் கற்றுக்க வைக்கலாம்னா இது பிக் பாஸ் வீடு, எல்லாரும் வந்து சமம், சரிக்கு சமம், எல்லா வேலைகளும் சமம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை தீபக் ரொம்ப அழகாக புரிய வைக்க ட்ரை பண்ணுறாரு லைவ்ல. ஆனால் எபிசோடில் அதை கட்டி கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஹோட்டலில் இந்த மாதிரிலாம் இருக்கும், அந்த ஸ்கில்டு மாதிரி ஒரு ஆள் இங்கே வேணுன்ற மாதிரி சொல்லுவார். ஆனால் அதை வந்து மைண்ட் பண்ண அவனுக்கு முடியல, அதை வேற மாதிரி திருப்ப பார்த்தான். சரி, அப்போ முத்து வந்து இறங்கி வாய்க்கஸ் என்னது வாய்க்கு ருசியாக கேட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேள்வி. ஸோ ஆக மொத்தம் அந்த இடத்துல ரொம்ப அன்வான்டாக முத்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டான். லேபர்னா அப்போ இப்படி பேசுகிறீங்களா, அப்போ வெளியே லேபராக இருக்கிறவங்களாம் நீங்களும் சமமா, சமைக்கிறவங்களாம் மேல் ஜாதியா கீழ் ஜாதியா அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு போயிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, படித்தவன் வரணும், படிக்காதவன், மேல் ஜாதி கீழ் ஜாதி, அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது எதுக்கு தேவையில்லாமல் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம கேஸ்டோ இல்லை ஏதோ எதுக்கு எடுத்துகிட்டு வரணும்? பிக் பாஸ் வீட்டில் எல்லாமே சமம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அந்த வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி தீபக் வந்து என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இத்தனை பேர் இருக்காங்க அப்படி, அப்போ அருணும் சொல்கிறார் என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இத்தனை பேர் இருக்காங்க. சரி, அப்போ ஓகே டிஸ்கஷன்ஸ் ஓகே அப்படின்ற மாதிரி முடிச்சிடுறாங்க. அடுத்து முத்துவும் நம்ம தீபக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து தப்புன்னு சொல்லி திருப்பியும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், தப்பு கிடையாது. ஒரு ஒரு சில பேருக்கு அப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும், ஒரு சில பேருக்கு இப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். அதை பொத்தாம்புதான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. ஸோ அந்த இடத்தில் முத்து தீபக் பேசினாங்களே வெளியே வந்து, அதை வந்து அருண் வந்து ரொம்ப தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி. அது புரிதல் வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் அப்படி தான் இருக்குது. எல்லாரும் வந்து கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப ஸ்கில்டாக இருக்கிறவங்க வந்து ஏங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரே டிகிரி அரியர் வச்சுட்டு தான் வெளியே போய் அவன் ஸ்கில்டுன்னு சொல்லி கா காட்டுறதுக்கு அந்த ஸ்கில்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா வந்து உருவாக்கின ஒரு விஷயம் தான். சரிங்களா? இப்போ கமல் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து லாங்குவேஜ் வந்து எதுவும் படிக்கல, ஸ்கூலுக்கு வந்து எதுவும் போகல. ஆனால் அவருக்கு என்ன சொல்கிறது இல்லை, எல்லா லாங்குவேஜும் தெரியும். எப்படின்னா பேச பேச பழக தான். ஓகேங்களா? ஹீஸ் அதுக்காக he skilled. எங்கே போய் ஸ்கில் ஆனார் அப்படிலாம் கிடையாது. அவர் அனுபவம் அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். அனுபவத்தில் ஆகலாம், இல்லை படித்து ஆகலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பழகி ஆகலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். சரி, இது எதுக்கு இவ்வளோ தூரம் சுற்றிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த பிரச்சனை ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆக்சுவலாக காலையில் நடந்தது அப்படிங்கிறது தான். சரியா? இது ஒரு சண்டை நடக்குது. அடுத்து இந்த டைனிங் டேபிள் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அன்ஷிதா கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரி லேபர்னா என்ன, இது இதுன்னு. நல்ல பாயிண்ட்ஸ் தான், நல்லா தான் இருக்கு, அருண் நல்லா தான் பேசுகிறப்ப நீ. ஆனால் அது எல்லாருக்கும் ஒத்து போகணும் அப்படின்ற ஒரு மன மனநிலை வந்து இருக்கக்கூடாது. இப்போ ராயன் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை இவர் வந்து பேசியிருப்பார். இவன் பேசிகிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா உள்ளே வருவா, ராணுவக்காக பேசிகிட்டு இருக்கும் பொழுது. அப்போ வந்து இவர் வந்து சௌந்தர்யாவை இப்படி படத்தை எடுத்து மார்க் பண்ணுவார். அதை வந்து சொல்லி காட்டுறார் ராயன், எதுக்கு நீ சௌந்தர்யா பண்ண? ஏன்னா சொம்பு உருண்டு வருது. மொத சௌந்தர்யா பின்னாடி நிற்கிறா, சொம்பு உருளுது. ஏன்னா அது உருண்டு வந்தால் விஜய் சேதுபதி உருட்டி விட்டுறாரு சௌந்தர்யாவை. அதனால என்ன பண்ணுதுன்னா முதல் அருணை உருட்டி விட்டுருது, வேவு பார்க்குறது யார், நம்ம ராயன் அருண் கிட்ட.
அங்கே போய் அவன் சமாளிக்க முடியல ரயானால். அண்ணா மாச்சான் வா மாச்சான் போ மாச்சான் எப்படி சமாளிக்கிறது? முத்துக்குமரன் வந்து பேசிட்டாரு நறுக்குன்னு, இங்கே பாரு நீ சொல்கிறது கரெக்டு தான்ப்பா, ஆனால் அவங்க சொல்கிறது கரெக்டு, நான் மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் மார்க் பண்ணியிருந்தேன், எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? ஒருத்தன் மார்க் பண்ணா ஒருத்தன் மார்க் பண்ணாமல் இரு, அப்போ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் செஞ்சது தப்பு அது மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டு வந்து நடந்து போயிட்டார். ஸோ இந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்றது தான். இந்த பிக் பாஸில் மட்டும்தான் ஒரு ஷார்ட் லிவ்டு ஒரு இது மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். அடுத்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா காலைல விழுந்து மன்னிப்பு கேட்டுருவாங்க, என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி போர்ஷன்ஸு, அப்புறம் கிராசரிஸ் டாஸ்க்கு, அப்புறம் நிறைய டிஸ்கஷன்ஸ் குட்டி குட்டியாக வந்து போயிட்டு இருந்துச்சு. இவனை பற்றி அவன் பேசுறது, அவனை பற்றி இவன் பேசுறது அப்படின்ற மாதிரி. ஸோ அதில் பெருசாலாம் எதுவும் கிடையாதுங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. குறிப்பாக அருணை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எபிசோடில் எல்லாரும் பின்னாடி புறம் பேசுகிற மாதிரி தான் இருந்தது, வேறு எதுவும் கிடையாது. அவன் இப்படி பண்ணியிருக்கான், அக்செப்டன்ஸ் இல்லை, அது இல்லை, இது இல்லை, அவன் வந்து அவன் இஷ்டத்துக்கு பேசுவான்னு சொல்லி முத்து ராயன் அந்த மாதிரி பேசுனதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அடுத்து இந்த லக்ஸரி பட்ஜெட் மூவாயிரம் தான் ஜெயிச்சாங்க. மூவாயிரத்துக்கு என்ன எடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து எடுத்து அந்த லக்ஸரி பட்ஜெட்டையும் முடிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப கம்மி தான் ஆக்சுவலாக, வீகன் தான் இந்த வாரம் அவங்க ஃபுல்லாகவே அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து இந்த விஷால் அன்ஷி இந்த ட்ராக் புதுசாக ஓப்பன் ஆகுதுங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா லவ் ட்ராக்னு சொல்ல மாட்டேன், பட் இருந்தாலும் தர்ஷிகா கிட்ட இருந்து கொஞ்சம் வந்துட்டு அவன் கையை பிடிச்சி வாங்குறது என்ன, கையை பிடிச்சி காட்டுறது என்ன, அவள் வந்து பொசசிவாக ஃபீல் பண்ணுறது என்ன, எனக்கு கூட எனக்கு கூட சாப்பிடாம இருன்னு சொல்லிட்டு உன் கூட சாப்பிட்டுட்டு இருந்தா அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்ற மாதிரி தர்ஷிகாவை பற்றி அன்ஷிதா பேசுனதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ இதுதான். அப்புறம் மஞ்சரி ஜாக்லினுக்கு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமையலில் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம், ஏன் வந்து இதை போடுறீங்கன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. வந்து ஐயோ வேலை பார்க்க விடுங்கன்ட்டாங்க. நம்ம ஜாக்லின் எப்பயுமே அடுப்பாங்கிற பக்கத்தில் வந்தானா எவனாலும் கோவம் வரத்தான் செய்யும் ஜாக்லினுக்கு. அதான் முத்து சொல்கிறார், அவரை போய் எதுக்கு சீன்றாங்க, ஆ அவளுக்கு கோவம் வருமா, நீ வேற போமா அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாரு. ஸோ அவங்க அது போயிட்டாங்க. அடுத்து இன்னொரு அந்த விருதுகள் கொடுத்தாங்க எல்லாத்துக்கும். நாமினேஷன் பண்ணுற ப்ராசஸில் ஒம்பது பேர் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அது ஏற்கனவே நம்ம வீடியோவில் பேசிட்டோம் சரியா. அவங்க எல்லாத்துக்குமே பேட்ச் மாதிரி ஒன்று கொடுத்து நீங்கள் வந்து புஷ்பானோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. அதோட முடிஞ்சிருச்சுங்க. சரி, நாமினேஷனில் வர்றவங்களில் முதலிடத்தில் பவித்ரா. என்னடா சொல்கிற, பதினெட்டாயிரம் ஓட்டா? சௌந்தர்யாவுக்கும் பவித்ராவுக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு வாக்குகள் வித்தியாசம். என்ன காரணம் தெரியுமா? முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் இறங்கிட்டாங்க உள்ள, வேற ஒன்றும் இல்லை. சௌந்தர்யா அடிச்சு தூக்கணும்னு. ஜாக்லின் மூன்றாம் இடம் ஒன்பதாயிரம் வாக்குகள். அன்ஷிதா நான்காவது இடம், ஐந்தாவது இடம் விஜய் விஷால், ஆறாவது இடம் ரயான், ஏழாவது இடம் அருண். அருண் கொஞ்சம் முன்னேறி வந்துட்டு இருக்கார். எட்டாவது இடம் சத்யா, ஒன்பதாவது இடம் தர்ஷிகா. ஸோ தர்ஷிகா வெளியேற்றம்ங்கிறது chances are there. But mid week eviction சொல்கிறாங்க, டபுள் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் மூணு எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறேன். மூணு எவிக்ஷனா? என்னையா சொல்கிற? ஆமாங்க. அதனால் மேபி லாஸ்ட்டாக இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ஓட்டில் பேசிஸ் பார்த்தோம் அப்படின்னா விஷால் விஷால் கொடுக்க மாட்டாங்க ப்ராடக்ட்டு. ஸோ ரயான்லேருந்து பார்க்கலாம். ரயான், அருண், சத்யா, தர்ஷிகா, இந்த நாலுலேருந்து மூணு. ரயான் கண்டிப்பாக போவான்னு நினைக்கிறேன் இந்த வாரம். சரியா? சத்யாவும் தர்ஷிகாவும் தூக்குவாங்க. அருணை வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க, ரீட்டைன் பண்ணுவாங்கன்னு தான் தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் தோணுது. ஸோ கண்டிப்பாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பதினஞ்சு பேர் இருக்காங்க இன்னும் உள்ள, மூணு பேர் எடுத்தால் பன்னெண்டு கரெக்டாயிரும். அடுத்து வார வாரம் ஒன்றை தூக்கிட்டு டாப் சிக்ஸு பெட்டி கிட்டின்னு கப் பக்கா பிளான் பண்ணிடலாம். சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம் guys. Thank you, good bye.